ஒலிபரப்பு தேவையாகிறது. எனவே அகில இந்திய வானொலி தற்பொழுது தேசிய ஒலிபரப்பு, வட்டார ஒலிபரப்பு, உள்ளூர் ஒலிபரப்பு ஆகியவற்றை வழங்கி வருகின்றது. தேசிய ஒலிபரப்பில் ஆங்கிலம், இந்தி செய்தி அறிக்கைகள், நாடாளுமன்ற நடவடிக்கைகள் பற்றிய விமர்சனம், ஸ்பாட்லைட், அகில பாரத உரை, இசை, நாடகம், உரை சித்திரம் போன்றவை குடியரசு நாள் மற்றும் சுதந்திர நாளன்று குடியரசுத் தலைவரும் பிரதமரும் நாட்டு மக்களுக்கு விடுக்கும் செய்தி, தேசிய பன்மொழி கவியரங்கம், நினைவு சொற்பொழிவுகள் போன்றவை இந்த வகையில் அடங்கும். வட்டார ஒலிபரப்பில் மொழி வழியாகவும் பண்பாட்டு அடிப்படையிலும் பிரிந்துள்ள மக்கள் தொகுதியினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வானொலி நிகழ்ச்சி வடிவம் அமைகின்றன. தமிழகத்தில் சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய நகரங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் Tamil மொழியில் வட்டார ஒலிபரப்புகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் உள்ள வானொலி நிலையங்களும் புதுச்சேரி வானொலி நிலையமும் Tamil மொழியில் ஒலிபரப்புகின்ற நிலையங்களின் குழுவாக செயல்படுகின்றன. உள்ளூர் ஒலிபரப்புகளினால் மக்களுக்கும் வானொலி ஒலிபரப்பாளர்களுக்கும் இடையே நெருக்கமான பிணைப்பு ஏற்படுகின்றது. ஆதலால் வட்டார ஒலிபரப்பு எட்டாத இடங்களில் உள்ளூர் ஒலிபரப்பு சேவை பூர்த்தி செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நாகர்கோவிலில் உள்ளூர் ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்டது. விவசாயம், ஊரக வளர்ச்சி, சுகாதாரம், குடும்ப நலம், கல்வி, பொருளாதாரம் போன்ற செய்திகளே இந்த ஒலிபரப்பில் இடம்பெறுகின்றன. இரண்டாவது உலகப் போர் ஏற்பட்ட போது போர் தோன்றியதற்கான சூழல்கள் பற்றிய பிரிட்டிஷ் அரசின் கருத்தினை உலக நாடுகளுக்கு எடுத்துரைப்பதற்காகவே அப்போது ஆங்கில அரசின் ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்ட இந்தியாவில் வெளிநாட்டு ஒலிபரப்பு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பரில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் தூரக்கிழக்கு நாடுகளுக்குமாக ஒலிபரப்புகள் அரசியல் போர் ஒலிபரப்புகள் என்று ஆங்கிலம், Tamil, ஹிந்தி, குஜராத்தி ஆகிய மொழிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டன. வெளிநாட்டு ஒலிபரப்புகள் அன்றாட பத்திரிகை கண்ணோட்டம், விமர்சனம் போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் உலக நடப்புகளை பற்றிய இந்தியாவின் கருத்தை பிரதிபலிக்கின்றன. வெளிநாட்டு மக்களுக்காக இந்திய வாழ்க்கை, சிந்தனை, பண்பாடு, பாரம்பரியம் முதலானவற்றின் ஆதார செய்திகளையும் இந்த ஒலிபரப்புகள் தருகின்றன. வெளிநாடுகளில் இந்தியாவின் மதிப்பை உயர்த்துதல், இந்தியாவை பற்றிய நல்ல எண்ணத்தை உருவாக்கவும் வானொலியின் வெளிநாட்டு ஒலிபரப்பு பிரிவு செயலாற்றி வருகின்றது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் the Times of India தபால் தந்தி துறையுடன் சேர்ந்து இசை நிகழ்ச்சி ஒன்றினை பம்பாயிலிருந்து ஒலிபரப்பியது. சென்னை வானொலி மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே திங்களில் நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பின. பின்னர் இந்திய ஒலிபரப்பு நிறுவனம் அமைக்கப்பட்டது. அதன் தொடக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை திங்கள் இருபத்தி மூன்றாம் நாளன்று பம்பாய் வானொலி நிலையம் அமைக்கப்பட்டது.
உலகிலேயே அரசு ஆளுகையில் இயங்கும் வானொலி நிலையங்களிலெல்லாம் மிகப்பெரிய நிறுவனமாக செயல்படுவது இந்திய அரசின் அனைத்திந்திய வானொலி நிலையம் ஆகும். இந்நிலையத்தின் வழி இருபத்தி ஓரு முதன்மை மொழிகளிலும் இருநூற்று நாற்பத்தி ஆறு பழங்குடியினர் மொழிகளிலும் மற்றும் வட்டார வழக்குகளிலும் நிகழ்ச்சிகள் பல்வேறு வடிவங்களில் ஒலிபரப்பாகின்றன. நிகழ்ச்சி வடிவங்கள். வானொலியில் ஒலிபரப்பாகும் நிகழ்ச்சிகளை இரு வகையில் அடக்குவர். அதாவது செய்தி, வானிலை அறிக்கை, காணாமல் போனோர் பற்றிய அறிவிப்பு, மருத்துவ முகாம், வேலைவாய்ப்பு செய்திகள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் முதலான பொது அறிவிப்புகள், இசை, நாடகம், உரை சித்திரம், பேச்சு முதலான அனைத்து நிகழ்ச்சிகளும் பொதுவாக பலரின் பயன் கருதி ஒலிபரப்பப்படுவதால் அதனை பொது நேயர்களின் நிகழ்ச்சிகள் என்றும், ஒரு குறிப்பிட்ட தொழில் அல்லது பருவம் அல்லது தகுதி அல்லது தனித்த கவனம் செலுத்தப்பட வேண்டியோர் முதலானோருக்காக அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், சிக்கல்கள், தீர்வுகள் முதலானவற்றை வெளிக்கொணரும் நோக்கில் ஒலிபரப்பாகும் நிகழ்ச்சிகள் சிறப்பு நேயர்களுக்கான நிகழ்ச்சிகள் என்றும் வகைப்படுத்துவர். சிறப்பு நேயர் நிகழ்ச்சிகளில் குழந்தை, இளைஞர், மகளிர், முதியோர், உழவர்கள், தொழிலாளர், பழங்குடியினர், குடும்ப நலம், இராணுவ வீரர்கள் நலம், கல்வி, அறிவியல், விளையாட்டு, அஞ்சல் வழி கல்வி, மொழி பாடம், நாட்டுப்புற கலைகள் முதலானவை அடங்கும். இந்நிகழ்ச்சியில் ஒரே வகையினதாக ஒலிபரப்பாமல் பல்வேறு வடிவங்களில் கேட்போரின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் வழங்கப்படுகின்றன. இசை, நாடகம், உரை சித்திரம், பேச்சு, நேர்முகம், உரையாடல், கலந்துரையாடல், சித்திரம், இசை சித்திரம், இசை நாடகம், உரைக்கோவை, கருத்துக்கோவை, கருத்தரங்கம், இலக்கிய பேருரை, இசை பேருரை, ஒளிச்சித்திரம், நாட்டுப்புற கலைகள், வினாடி வினா, ஒரு நிமிட பேச்சாற்றல், சிந்தனை மேடை, ஒளி ஏடு, பல்சுவை நிகழ்ச்சி, நேர்முக வர்ணனை, கண்ணோட்டம், செய்தி மலர், வானொலி தொகுப்பு, வானொலி வடிவம், சொல்லோவியம், இணைப்புரை நிகழ்ச்சி, தொகுப்பு நிகழ்ச்சி, புத்தம்புது நிகழ்ச்சி முதலானவை இந்நிகழ்ச்சி வடிவங்களாக வானொலியில் ஒலிபரப்பாகின்றன. கண்ணினும் செவியினும் திண்ணிதின் உணரும் உணர்விடை மாந்தர்க்கல்லது தெரியின் நன்னைய பொருள்கோள் என்னருங்குரைத்தே என்பது தொல்காப்பியம். செவிக்கும் கண்ணுக்கும் விருந்தளிக்கக்கூடிய கலை சாதனம் வழி ஒலிபரப்பாகும் நிகழ்ச்சிகள் உணர்வுடை மாந்தர் உள்ளுணர்வை காண்குவன. உணர்தல், உணர்த்தல் என்ற இரு நிலையில் உள்ள இயக்கம் தெளிவு தெளிவுபடுமானால் நன்னயம் என்ற ரசமும் பொருள்கோள் என்ற தொனியும் புலப்படும். இத்தகைய செயல்களை உணர்த்தவல்ல நிலையில் வானொலி ஒலிபரப்புகள் வழங்கப்படுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிவிப்பது, ஆதாரபூர்வமான கருத்துக்களை அறிவிப்பது, விருப்பு வெறுப்பற்ற தகவல்களை தருவது, நம்பகத்தன்மையை உருவாக்கும் நிகழ்ச்சியை மட்டுமே வழங்குவது முதலான நான்கு குறிக்கோள்களுடன் வானொலி நிலையங்கள் செயல்படுகின்றன. செய்தி என்பது செய்தியாகவோ கருத்தாகவோ பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாகவோ அமையலாம். வானொலி மூலம் அனுப்பப்படும் செய்தி எளிதில் புரிந்து கொள்ளத்தக்க வகையில் அமைய வேண்டும். நீளமான வாக்கியங்கள், மயக்க நிலை வாக்கிய அமைப்பு ஆகியவற்றை முற்றிலுமாக நீக்க வேண்டும்.
சுருங்க கூறல், எளிமை, தெளிவு, சரியான தகவல், வேகம், உடனடித்தன்மை, புரிந்து கொள்ளும் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் வானொலி செய்திகள் சேகரிக்கப்படுகின்றன. செய்திகள் நிகழ்காலத்தில் சொல்லப்பட வேண்டும். நீண்ட சொற்றொடர்களும் கடினமான வார்த்தைகளும் தவிர்க்கப்பட வேண்டும். அழுத்தமாக கூற வேண்டிய அழுத்தமாகவும் இடைவெளி கொடுக்க வேண்டிய இடத்தில் இடைவெளி கொடுத்தும் ஏற்ற இறக்கங்களுடன் செய்திகளை வாசிக்க வேண்டும். வானொலிக்கு எழுதப்படுபவை கருத்து பிழை, எழுத்து பிழை, இலக்கண பிழை என்று எவ்வித தவறு இல்லாமல் எழுதல் வேண்டும். ஒருமை, பன்மை, பயனிலை வாக்கியத்துடன் ஒன்றி போக வேண்டும். மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக அலங்கார மொழி நடையை பயன்படுத்தக்கூடாது. தகவல்களை தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். பல்வேறு நிகழ்ச்சிகளை பயன்படுத்த வேண்டும். வாக்கியங்கள் சிறியதாக சுருக்கமாக இருக்க வேண்டும். வழக்கத்தில் உள்ள சொற்களையே பயன்படுத்த வேண்டும். கடினமான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. வினைச்சொல்லில் செயல்திறனை வெளிப்படுத்துமாறு எழுத வேண்டும். பேசுவது போல் எழுதுதல் வேண்டும். கற்பனை திறனை ஓரளவு பயன்படுத்த வேண்டும். நேயர்களின் அனுபவத்தை மனத்தில் கொண்டு தகவல்களை ஒன்று திரட்ட வேண்டும். எண்களை பயன்படுத்துகையில் ஒன்று முதல் ஒன்பது வரை எண்களை எழுத்தால் எழுதல் வேண்டும். பத்திலிருந்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது வரை எண்களாக எழுதினால் வாசிப்பதற்கு எளிதாக இருக்கும். ஆயிரம் மில்லியன் என்பதை எழுத்தால் எழுத வேண்டும். பின்னங்களை எழுத்தால் எழுத வேண்டும். நான்கு புள்ளி ஏழு மில்லியன் என்று சொல்வதை விட ஐந்து மில்லியன் என்று கூறினால் நேயர்களுக்கு தெளிவினை ஏற்படுத்தும். ஸ்வஸ்தி என்பவர் வானொலிக்கலை என்ற நூலில் வானொலிக்கு நேயர்களை கவரும் விதத்தில் எழுதினால் மட்டும் போதாது, அவை எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதுதான் முக்கியம். மனிதனுக்கு தண்டுவடம் எவ்வளவு முக்கியமோ அவ்வாறு செய்திகளை கூறும் முறையும் வானொலிக்கு முக்கியம் என்று கூறுகிறார். அறிவிப்பாளர்கள் மனப்பாடத்திறன், உச்சரிப்பு தெளிவு, மொழிபெயர்ப்பாற்றல், பேச்சாற்றல், பல்துறை சொற்களின் முன்னறிவு முதலானவற்றில் மொழித்திறன் அறிவு பெற்றிருக்க வேண்டியது அவசியமாகும். செய்தியாக எழுதப்பட்ட மொழியை நன்கு மனத்துள் உள்வாங்கிக் கொண்டு அதனை அண்மையில் உள்ளவர்களுக்கு சொல்வது போன்ற உணர்வுடன் இயல்பாக சொல்ல வேண்டும் என்பதும், அதே நேரத்தில் மொழியில் மிடுக்கு இருக்க வேண்டும் என்பதும், நல்ல உச்சரிப்பு இருக்க வேண்டும் என்பதும் செய்தி படிப்போரிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செய்தி வழங்குவோருக்கு குரலின் தன்மை, குரலின் வயது, குரல் எல்லை, குரலின் சுமைத்திறன், குரலின் வேகம்.